அன்றைக்கு விருதுநகரில் ஓட்டு சாவடியிடம் காமராஜருடைய வேட்டியை சில ஆட்கள் சேர்ந்து பிடுங்கிக் கொண்டு போய்விட்டார்கள். பழனி குமாரசாமி பிள்ளையை செருப்பால் அடித்திருக்கிறார்கள். அதன் மேல் அவர்களை பலாத்காரமாக காரில் தூக்கி போட்டுக் கொண்டு போய் சவுந்தரபாண்டியன் தோப்பில் அவர்களை கொலை செய்ய போவதாக அடியன் கேள்விப்பட்டு விருதுநகருக்கு உடனே வந்து காமராஜருக்கு ஏற்பட்ட ஆபத்திலிருந்து விடுவித்திருக்கிறேன். தேர்தல் முடியும் வரை விருதுநகரிலேயே தங்கி எதிரிகளை பழிக்கு பழிவாங்கப் போவதாக தெரிவித்தேன். எதிரிகள் பயந்து போய் ரிசர்வ் போலீஸ் காவலுக்கு அனுப்ப வேண்டும் என்று டிஎஸ்பிக்கும் கலெக்டருக்கும் தெரிவித்தார்கள். ஆனால் போலீசாரை அவர்கள் அனுப்பவில்லை. போலீஸ் பந்தோபஸ்து கொடுத்தால் ஜஸ்டிஸ்காரர்கள் போலீசாரை வைத்துக் கொண்டு பயமுறுத்தி ஓட்டு கேட்கிறார்கள் என்றும் அடியன் போட்டோ பிடித்து காட்டிவிடுவேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். கடைசியாக காமராஜர் தான் அந்த தேர்தலில் வெற்றி பெற்றார். அவரை எதிர்த்து நின்ற வி வி ராமசாமி நாடார் தோல்வி அடைந்தார். அடியன் அந்த காலத்தில் காமராஜருடைய வெற்றிக்காக பாடுபட்டிருக்கிறேன். காங்கிரசின் கௌரவத்தை காப்பாற்றியிருக்கிறேன். அன்றைக்கு காமராஜரை ஒரு ஓட்டர் ஆக்கியது அடியன் தான். காமராஜரின் தாயார் பெயரில் அந்த காலத்தில் ஒரு வீடு இருந்தது. அந்த காலத்தில் சொத்து வைத்திருப்பவர்களுக்கும் வரி கட்டுபவர்களுக்கும் மட்டுமே ஓட்டுரிமை கொடுக்கப்பட்டது. காமராஜருக்கு சொத்து ஒன்றும் இல்லாததனால் அவரின் அம்மாவிடம் சென்று, அம்மா, உன் மகன் ஓட்டராக வேண்டும், உன் பெயரில் இருக்கும் வீட்டை அவர் பெயரில் எழுதி வைத்து விட வேண்டும் என்று சொன்னேன். ஆனால் அந்த அம்மாள் அப்படி செய்ய மறுத்து விட்டார்கள். எனக்கு ஒரு பெண் பிள்ளை இருக்கிறாள், அவள் பெயருக்கு அந்த வீட்டை எழுதி வைத்தால்தான் நல்ல குடும்பத்தில் பிறகு அவளை கட்டி கொடுக்க முடியும். அவன் வேலை வெட்டி இல்லாமல் பொருள் சேர்க்க தெரியாமல் ஊரே சுற்றுவனாச்சே, அவனுக்கு வீட்டை எழுதி வைத்துவிட்டு பிறகு என்ன செய்வது என்று அந்த அம்மாள் சொல்லிற்று. அதன் மேல் அடியேன் ஒரு வெள்ளாட்டை வாங்கி அதன் கழுத்தில் ஒரு பிள்ளையை கட்டி காமராஜின் பெயரில் அதற்கு முனிசிபாலிட்டியில் வரி செலுத்தி அந்த ரசீதை காட்டித்தான் காமராஜருக்கு ஓட்டு உரிமை வாங்கி தந்தேன். சரித்திரம் கண்ட உண்மை இதுதான். பிறகு விருதுநகர் கள்ளமார்க்கெட்காரர்கள் உதவியாலும் சில சுயநல காங்கிரஸ்காரர்கள் ஆதரவாலும் காமராஜர் இந்த நாட்டின் முதல் மந்திரியாக வந்திருக்கிறார்.